நம்ம சத்யா இப்போ மிகப்பெரிய முடிவு எல்லாத்தையுமே எடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்தாச்சு. அதே மாதிரி எந்த சூழ்நிலையினாலும் தேவிக்கும் அபிக்கும் வந்து இப்போ கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வந்துட்டாங்க. அது கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்யா இருந்துட்டு தேவியை கொண்டு போய் வந்து இப்போ இப்போ நேராக வந்து நிறுத்த போகிறாங்க. அதாவது தேவி அந்த இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, செல்வநாயகி, அவங்களே வந்து இப்போ நீ தான் இந்த வீட்டோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற அளவுக்கு வந்து இப்போ இப்போ நம்ம சத்யா வேற லெவலில் மாஸ் காட்ட போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம சுருதியை வந்து இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கணும் அபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இங்கே செல்வநாயகியோட தம்பி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ இப்போ போராடிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமா வந்து இப்போ கலந்து தான் கடைசியில் தேவியையும் வந்து இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க இந்த செல்வநாயகி. இது உண்மையிலேயே வந்து இப்போ மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிக்கும் நம்ம தேவிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ இந்த இடத்துல சத்யா மாஸ் காட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வநாயகி இப்படி வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சத்யா வந்து இப்போ சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான சம்பவங்கள்லாம் நடந்துடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.